Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உணர்வற்ற அடிமைத்தனங்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கின்றீர்களோ அதற்கே கீழ்ப்படுகின்ற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? தியானம். ஒரு வாலிபனானவன் தன் அயலிலுள்ள சக மாணவர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது இடைவேளையிலே தெருவின் மேற்புறமாக வசிக்கும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த இன்னும் ஒருவன் அந்த வாலிபனை நோக்கி, தாங்கள் உயர்ந்த வகுப்பைச் சேர்ந்த செல்வாக்கு நிறைந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்தவ வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்றும் தங்கள் ஆலய பீடம் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது என்றும் தன்னுடைய குடும்பத்தார் சொன்னார்கள் என்று தன் குடும்பத்தை பற்றி பெருமிதமாக கூறிக்கொண்டான். ஏன் அப்பா, நம்முடைய சபை இப்படி ஏழ்மையானதாகவும் தாழ்மையானதாகவும் இருக்கின்றது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவில்லையா என்று மகனானவன் தன் தகப்பனானவரிடம் கேட்டுக்கொண்டான். அதற்கு தகப்பனானவர் தன் மகனானவனை நோக்கி, மகனே, இந்த உலகிலே வாழும் சில விசுவாசிகள் தங்களை அறியாமல் பற்பல அடிமைத்தனங்களுக்குள்ளே சிக்கி இருக்கின்றார்கள். தங்களை மேன்மக்கள் என்றும் மற்றவர்களை கீழ்மக்கள் என்றும் இந்த உலகத்தின் சமூக அந்தஸ்தின் அளவுகோலின்படி அவர்கள் தேவ பிள்ளைகளை வேறு பிரிப்பதனாலேயே அவர்கள் சமூக அந்தஸ்துக்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் அறியாமைக்காக நீ ஜெபம் செய்ய வேண்டும். நாம் கூடி ஆராதிப்பதற்கு ஒரு ஆலய கட்டிடம் தேவை. ஆனால் அதை விலை உயர்ந்த வஸ்துக்களால் அலங்கரிப்பதை விட நாம் நம் உள்ளத்தை ஆவியின் கனிகளினால் அலங்கரித்து தாழ்மையுள்ள இருதயத்தோடு தேவனுடைய சமூகத்திற்கு செல்ல வேண்டும். இந்த உலகத்தின் மேன்மைகளினால் ஒருவனும் தேவனை கவர்ந்து கொள்ள முடியாது. தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகின்றவர்கள் மேல் அவர் பிரியமாக இருக்கின்றார். எனவே நீ மனத்தாழ்மையோடு நமக்கு கிடைத்த தேவனுடைய கிருபையை குறித்து மேன்மை பாராட்டு என்று தகப்பனானவர் அறிவுரை கூறினார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சில விசுவாசிகள் சமூக அந்தஸ்து என்னும் அடிமைத்தனத்திலே அகப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு போய்விடுகின்றார்கள். நீங்களோ ஜாக்கிரதை உள்ளவர்களாக நடந்து கொண்டு தேவ கிருபையையும் கர்த்தருடைய சிலுவையையுமே அன்றி வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பீர்களாக. ஜெபம் செய்வோம். கிருபையினாலே ரட்சித்த தேவனே, மறுபடியும் என்னிடத்தில் உள்ளவைகளை குறித்து நான் மேன்மை பாராட்டாத படிக்கு மனத்தாழ்மையோடு உம்மை சேவிக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.